இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த தென் மாநில முதலமைச்சர்களெல்லாம் அழைத்து ஒரு மாபெரும் மாநாடு நடத்த முதலமைச்சர் திட்டமிட்டிருக்கிறாரு.
இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை மாநில சுயாட்சின்னு சொல்லி கலைஞர் ஒரு கூட்டம் நடத்தினார். அதில் பெரிய எழுச்சிகள் இருந்தது. அப்போவே வந்து நான் நினைக்கிறேன் இந்திரா காந்தி இருந்தாங்க, பயந்தாங்க. மாநில சுயாட்சியெல்லாம் வந்ததுன்னா ஒன்றிய அரசினுடைய அதிகாரங்கள் பறி போயிடுங்கிற பயத்தில் அவங்க இருந்தாங்க. இன்றைக்கி அதை அதே முயற்சிகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம ஆளாக இருக்கிறோம்.
மோடி தமிழை நேசிக்கிறார் அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை சொல்கிறாங்க சார்.
சொல்ல வேண்டியிருக்குது, யாருக்கும் தெரியல. மோடி இப்போ தமிழை வந்து பாதுகாக்கிறான்னு அவர் சொல்ல வேண்டியிருக்கு. அதுதான் நிலைமை. அதெல்லாம் அந்த காலத்துலேருந்து இந்த வடநாட்டுக்காரனுங்களுக்கு அது ஒரு டெக்னிக் ஒன்று வச்சுருப்பானுங்க. தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாக்கா வணக்கம் அப்படிம்பாங்க. உடனே நம்ம ஆளுங்க விசிலு விசிலு அடித்து ஆகா வணக்கம்னு தமிழில் சொல்கிறாங்க. இவன் இப்போ அந்த அடிமை புத்தி. எந்த காலத்து மொழி, என்ன மாதிரியான மொழி, என்ன மாதிரியான அறிவியல் சார்ந்த மொழி, எவ்வளோ வளமான மொழி, எவ்வளோ இலக்கிய சத்தான மொழி, எத்தனை காலமாக இருக்கிற மொழி, இந்த மொழியை வந்து பானிபூரி விற்கிற இந்த சேட்டு பையன் சொல்லி தான் நமக்கு தெரியும். ஒரு முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆசாமி மந்திரி ஆகிட்டதுனால அடையாளம் தெரிஞ்ச ஒரு ஆசாமி உனக்கு காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிற திமிரு பிடிச்ச ஒரு வடநாட்டு ஒன்றிய அமைச்சர் இருக்கான்னா அவனுக்கு எப்படி அந்த தைரியம் வந்து? யாரப்பா விட்டு காசு எவன் எடுத்து கொடுக்குறது?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் ஐயா. தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார். அதில் அதிமுக உட்பட எல்லா கட்சிகளுமே கலந்துக்கிட்டாங்க. தென் மாநில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டுக்குழு அமைக்கணும்னு சொல்லி தீர்மானம் போட்டாங்க. இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த தென் மாநில முதலமைச்சர்களெல்லாம் அழைத்து ஒரு மாபெரும் மாநாடு நடத்த முதலமைச்சர் திட்டமிட்டிருக்கிறாரு. எப்படி சார் பார்க்குறீங்க?
இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை மாநில சுயாட்சின்னு சொல்லி கலைஞர் ஒரு கூட்டம் நடத்தினார். ஒய்எம்சி இது ராயப்பேட்டா ஒய்எம்சியில் நடத்தினார் அந்த கூட்டத்தை. அதில் பெரிய எழுச்சிகள் இருந்தது. அப்போவே வந்து அப்போ நான் நினைக்கிறேன் இந்திரா காந்தி இருந்தாங்க நினைக்கிறேன், பயந்தாங்க. அந்த மாதிரி ஒரு மாநில சுயாட்சியெல்லாம் வந்ததுன்னா ஒன்றிய அரசினுடைய அதிகாரங்கள் பறி போயிடுங்கிற பயத்தில் அவங்க இருந்தாங்க. இன்றைக்கி அதை அதே முயற்சிகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம ஆளாக இருக்கிறோம். ஒரு முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆசாமி மந்திரி ஆகிட்டதுனால அடையாளம் தெரிஞ்ச ஒரு ஆசாமி உனக்கு காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிற திமிரு பிடிச்ச ஒரு வடநாட்டு ஒன்றிய அமைச்சர் இருக்கான்னா அவனுக்கு எப்படி அந்த தைரியம் வந்தது? யாரப்பா விட்டு காசு எவன் எடுத்து கொடுக்குறது? அவனுக்கு எப்படி அந்த தைரியம் வந்தது? நாம் கொஞ்சம் அமை நாங்கள் சரியா நாங்கள் தான் காரணம். உங்கள் மனசில், உங்கள் மாற்ற இளைஞர்கள் மனசில் அந்த எழுச்சியை நாங்கள் வச்சுருக்காமல் விட்டுட்டோம். ஒரு வகையில் நன்றி. நீ அப்படி சொல்லாமல் இருந்தால் நாங்கள் மட்டும் தூங்கிட்டு இருந்திருப்போம். தூங்கணும் தொடையில் வ திரிச்சு விட்ருவாங்கன்னுவாங்க சொல்லுவாங்க. அது மாதிரி நாங்கள் பாட்டுக்கு சும்மா இருந்துட்டோம். நீ பாட்டுக்கு சத்தம் இல்லாமல் உள்ள வந்துட்டுருப்ப.
நீ இப்படி பணம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு பிறகு தானே எங்களுக்கு எழுச்சி வந்தது. அத்தனை பேரும் எந்திரிச்சிட்டோம், அத்தனை பேரும் பாருங்க, அத்தனை எதிர்கட்சி எதிர்பார்க்காத கட்சியெல்லாம் வந்து உள்ளே வந்துருச்சு. எல்லாரும் வந்து ஒன்றா உட்காந்துட்டாங்க, எல்லாரும் வந்து வேகமாக பேசுகிறாங்க. அன்புமணியெல்லாம் வேகமாக பேசுகிறாரு. ஒவ்வொரு மாநிலத்தில் நீங்கள் போய் பேசணுங்கிறார். அந்த அளவுக்கு தீவிரம் இருக்குது. தமிழனா இருக்கும் அத்தனை பேரும் சார்
இப்போ இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி மாநாட்டில் எல்லா முதல்வரும் கலந்து கொள்வாங்களா? என்ன மாதிரியான அழுத்தம்
பார்க்கணும், அது எந்த அளவுக்கு வருதுன்னு பார்க்கணும். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா தென் மாநிலங்களில் இருக்கிற எல்லா முன்னாள் முதல்வர்களும் இன்னாள் முதல்வர்களும் பேசுகிறாங்க. கர்நாடகாலாம் நம்மளோட வேகமாக இல்லை போகிறாங்க, உடனே கொண்டு வந்துட்டாங்களே. கன்னடம் தெரியாமல் த கர்நா கர்நாடகாவில் இருக்கக்கூடாதுட்டாங்க. பஞ்சாப்
மகாராஷ்டிராலே சொல்கிறாங்க.
ப பஞ்சாப் தெரியும்.
பாஜக
இப்போ மகாராஷ்டிரா அவங்க ஆட்சி அங்கேயே பேசுகிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கிறாங்கப்பா. உத்தவ் தாக்கரே ஷோ இது மாதிரி பேசிட்டு தமிழ்நாட்டை விட்டு வெளியே வருவான்னு கேட்குறாருங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டை எதிர்பார்க்குறாங்க. அதாவது ஒரு ஒரு பெரிய ஆள் ஒருத்தர் சொன்னார், போர்களை நிறுத்துறதுக்கு என்ன வழி அப்படின்னாரு. யுத்தமே நடத்தக்கூடாதுன்னா என்ன வழி அப்படின்னு கேட்டார். அதுக்கு சொன்னது, கற்புங்கிறத எடுத்துரு, மொழிங்கிறத எடுத்துரு, மதங்கிறத எடுத்துரு, இது மூணையும் எடுத்துட்டீங்கன்னா சண்டையே கிடையாது. எல்லா சண்டைக்கும் காரணம் அதுதான், மொழி சண்டை. அந்த மொழியிலால் தான் இனம்னு வருது. அந்த அது அது இனத்துக்கு அடிப்படை வந்து மொழி தான். அதனால் மொழியை ஒழிச்சிட்டீங்கன்னா, மொழிப்பற்ற ஒழிச்சிட்டாக்கா அந்த இனச்சண்டை இருக்காது. மதம், நான் இந்த நான் கும்பிடுற சாமி, அதில் வர்ற தகராறு. இந்த மூணையும் ஒழிச்சிட்டாக்க யுத்தங்கிறதே மனித இனத்தில் இருக்காது. பாருங்க, எந்த மிருகமாவது இன்னொரு மிருகத்துக்கிட்ட சண்டைக்கு போய் இது பண்ணிட்டு போதா? அதுங்கக்கிட்டையும் எங்கே இருக்கும்னாக்கா, ஒரு காட்டுக்குள்ளார வசிக்குதுன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அந்த ஒரு ஒரு அந்த புலி இருக்குதுன்னாக்கா அந்த புலி வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்குள்ளார தான் வேட்டையாடும். அதை தாண்டி அடுத்த இதுக்கு போகாது. அங்கே போனால் அங்கே இருக்கிற புலி வந்து இதை அடிச்சு துரத்தி. அதுங்களுக்கு கூட ஒரு இடம்னு ஒன்று இருக்குது, அந்த இடத்த தாண்டி போகாது. போனால் சண்டை வரும் மிருகங்களுக்கு. மற்ற மனிதன் ஒருத்தனுக்கு தான் இந்த மூணு காரணங்கள். இது மூணு தான் காரணம். இது மூணையும் நீங்கள் கை விட்டுட்டு மனுஷங்க விட்டுட்டான்னா மாடு எப்படி உட்காந்து ஆனந்தமாக ஆசைப்பட்டு சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்து வியாபாரம் தான் என்ன ஏதுன்னு போயிட்டு இருக்கு. அது மாதிரி நம்மளும் இருந்துட்டு
ஒரு தவறான பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. மும்மொழி கொள்கைன்னு சொல்லி இந்த ஒன்றிய அரசு தமிழுக்கு துரோகம் இழைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அமித்ஷா வந்து நேற்று பேசியிருக்கிறாரு, தமிழ்நாட்டுடைய பாரம்பரியம் தான் இந்தியாவுடைய பாரம்பரியம், தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் தான் இந்தியாவுடைய கலாச்சாரம்னு சொல்லி ரொம்ப பெருமையாக பேசுகிறாரு. ஒன்றிய அரசு தமிழுக்காக நிறைய செய்து, மோடி தமிழை நேசிக்கிறார் அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை சொல்கிறாங்கல்ல.
சொல்ல வேண்டியிருக்குது. யாருக்கும் தெரியல. மோடி இப்போ தமிழை வந்து பாதுகாக்கிறான்னு அவர் சொல்ல வேண்டியது. அதுதான் நிலைமை. அதுலேயும் புரியலையா? அதெல்லாம் அந்த காலத்துலேருந்து இந்த வடநாட்டுக்காரனுங்களுக்கு அது ஒரு டெக்னிக் ஒன்று வச்சுருப்பானுங்க. இந்திரா காந்தி அதை ரொம்ப பெருசாக பயன்படுத்துவாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாக்கா வணக்கம் அப்படிம்பாங்க. உடனே நம்ம ஆளுங்க விசிலு விசிலு அடிச்சு ஆகா வணக்கம்னு தமிழில் சொல்கிறாங்க. இவன் இப்போ அந்த அடிமை புத்தி.
அதுலேயே நீ உச்சி கொடுத்து போயிட்டியா நீ? எங்கே எந்த காலத்து மொழி, என்ன மாதிரியான மொழி, என்ன மாதிரியான அறிவியல் சார்ந்த மொழி, எவ்வளோ வளமான மொழி, எவ்வளோ இலக்கிய சத்தான மொழி, எத்தனை காலமாக இருக்கிற மொழி, இந்த மொழியை வந்து பானிபூரி விற்கிற இந்த சேட்டு பைய சொல்லி தான் நமக்கு தெரிய போகுதா? என்னங்க புரியலையே. மற்ற மொழிகள் வேறங்க. ஆங்கிலத்துக்கு இணையான மொழி தமிழ். ஆங்கிலம் தெரியாத தமிழினுடைய சாதனைகள் மிகப்பெரியது. கல்லணை கட்டியிருக்கான், உலகத்தின் முதல் டேம் அணை. அணை கட்டணுங்கிற கான்செப்டை அந்த எண்ணமே தெரியாத காலத்தில் நதியினுடைய போக்கை நிறுத்தலாம், க கரை கட்டி நிறுத்தி இப்போ நமக்கு வேணுங்கிற மாதிரி நான் இது பண்ணலாம்னு சொல்லி கல்லணை கட்டினவன் கரிகால் பெருவளத்தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி. இன்னொரு விஷயம் தெரியுமா? மறைக்கப்பட்ட ஒரு தகவல். கரிகால் பெருவளத்தானுடைய ஓலைகளை என்ன சொல்கிறான்னா, கல்லணையிலிருந்து நூறு மைல் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்துல ரெண்டு மலைகளுக்கு மத்தியில் காவிரி வருது. அந்த ரெண்டு மலைகளுக்கு மத்தியில் டேம் கட்டினாங்க. அந்த மலைகளுடைய உறுதியும் சேர்ந்து இந்த அணையும் சேர்ந்ததுன்னா உறுதியான ஒரு அணையை கட்டி நம்ம நீரை தேக்கி அனுப்ப விடலாம்னாங்க. எங்கே தெரியுமா அது? மேட்டூர். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி மேட்டூரில் வந்து டேம் கட்டலாம்னு சொல்லி கரிகால் சோழனுடைய ஓலைகளை பார்த்து தாங்க சார் ஆர்தர் காட்டன் உள்ளுங்கிற என்ஜினியர் மேட்டூரில் டேம் கட்டினான். அந்த அளவுக்கு நம்ம வந்து அறிவியல் துறையை சேர்ந்தவர்கள். இன்றைக்கும் நம்மளே பார்க்குறோம், தஞ்சாவூர் கோயிலை எப்படி கட்டலான்னு தெரியல, அந்த கல்லை எப்படி மேலே கொண்டு போனான்னு தெரியல. ஆளாளுக்கு ஒரு, நானே ஒரு இதை சொன்னேன், அதுக்கு வந்தது இவன் யார், பார்ப்பன விரோதி, அந்த மூணு பர்சன்ட்டுக்காரனுங்க, அவனுங்களுக்கு எரிச்சல். ஏன்னா அவனுங்க வந்து என்ன சொல்ல, சிவபெருமான் வந்து அப்படி கொடுத்தாரு வந்துருச்சுன்னு கதை விட்டுக்கிட்டு இருந்தார். அவனுக்கு எந்த அளவு கதை விட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா, அந்த கோயிலை கட்டினதே நாயக்க மன்னர்கள்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அந்த மாதிரி ஆளுங்க ராஜராஜ சோழனுடைய வரலாற்றையே மறைச்சவனுங்க. ஆனால் அவங்க குளத்துலேயே கொஞ்சம் கோடாரி கேம்பு மாதிரி கல்கி மாதிரி ஆட்கள் வந்தாங்க. ராஜராஜ சோழனை பற்றி எழுதிவிட்டாங்க, அவங்களே வெளியே கொண்டு வந்துட்டாங்க. அதனால் இதெல்லாம் என்னன்னா, இந்த மாதிரி பா ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு மொழி, பாரம்பரியமிக்க மொழி, உலகத்தின் மூத்த மொழி, உலகம் முழுவதும் பேசப்படுகிற ஒரு ஒரு அளவுக்கு தெரிஞ்ச மொழி, பல நாடுகளில் இது அரசியல் இது அரசாங்க மொழியாக இருக்குது. சிங்கப்பூரில் இருக்குது, மொரிஷியஸில் இருக்குது, சேஷல்ஸில் இருக்குது, மலேசியா, சிங்கப்பூர், இவ்வளவு இடங்களில் ஆட்சி மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. அந்த மாதிரி ஒரு மொழியை வந்து நீ ஹிந்தி படிடான்னு வந்து பிஸ்கட் கொடுக்குற ஹிந்தி படினாக்கா அந்த அளவுக்கு கேவலமாக தமிழ் பசங்க இருக்கானுங்க. அதுதான் கேள்வி. தமிழ் பசங்களை எவ்வளோ மட்டமாக பாஜக இடம் போட்டுருக்குது. பிஸ்கட் கொடுத்தா கலாச்சாரியை விட்டு வந்துடுவான் சின்ன பையன் நினச்சிட்டு போயிருக்கான் பாருங்களேன், அவன் புத்தி எங்கே போகுது பாருங்க.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஓட்டுகள் சிதறக்கூடாது, நம்மளுடைய எதிரி ஒரே எதிரி திமுக தான், மற்றபடி யாருமே நமக்கு எதிரி கிடையாது, ஓட்டுகள் சிதறக்கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசினார். அது பாஜகவோட கூட்டணி போக போகிறாரு அப்படிங்கிற விமர்சனம்லாம் வந்துச்சு. அதை தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறாரு, எங்களோடு கூட்டணி வர தயங்கினவங்க, கிண்டல் பண்ணவங்களாம் இன்னைக்கு கூட்டணிக்காக காத்து கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு. எப்படி பார்க்குறீங்க?
கடைசியாக நீங்கள் பார்க்கும்போது எப்படி வரும்னாக்கா, பாஜகவை எதிர்த்து தீவிரமாக வந்து அண்ணாமலை இது இவர் பழனிசாமி நிற்பார். ஏன்னா தென்பகுதி விந்திய மலைக்கு கீழே பாஜக இல்லை, அவங்களும் அதனால் கவலைப்பட்டுக்கல. ஏன்னா தென்னாட்டில் அதுதான் இப்போ வந்து டீலிமிட்டேஷன். இப்போ ஸ்டாலின் வந்து அந்த தொகுதி வரையறை இது பண்ணுறாங்கல்ல, அதுக்கெல்லாம் அவர் பேசுறதுக்கு என்ன காரணம்னா, விந்திய மலைக்கு கீழே இருக்கிற ஐந்து மாநிலங்கள்லையும் சேர்த்து இருக்கிற அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றா சேர்ந்தா நூற்றி ஐம்பது பேர் தான். அவங்க முந்நூறு பேர். ஒன்றும் பண்ண முடியாது. சும்மா டெல்லிக்கு போய் டெல்லி பார்த்துட்டு அங்கே கொடுக்குற விற்கிற பால் த லஸ்ஸி எல்லாம் குடிச்சுக்கிட்டு வர்றதுக்கு தான் நம்ம போயிட்டு வர்றோமே ஒழிய நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த தொகுதியை இதை மா மாற்றினாங்கன்னா அவங்க நானூறு ஆகிடுவாங்க, நாம் வந்து இரநூறு ஆகிடுவோம். நமக்கு ஐம்பது இடம் இது அதிகமாகப்படுத்துகிறேன்னு அமித்ஷா விட்றா இருக்காத. எதுக்கு அங்கே நூறு ஏற்றுறதுக்கு? ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் உங்கள் பேச்சே கிடையாது. நீங்கள் போய் டெல்லிக்கு போகிறது அர்த்தம் இல்லை. சொன்னதை கேட்டுட்டு பேசாமல் இருக்க வேண்டியது. இல்லாட்டி நிர்மலா மாமி ஜெய்சங்கர் மாதிரி அவங்களோட ஜா ஜாயின் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு அவங்க ரெண்டு பேரும் மூ பட்டியலினத்தை சேர்ந்தா அவங்களுக்கு நாடும் கிடையாது ஊடும் கிடையாது. அதனால் அவங்க எங்கே வேணாலும் போய் சேருவாங்க, அது வேறு விஷயம். நம்ம எப்படி போக முடியும்?
இன்றைக்கு பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கு, அதனால எங்கள் கூட கூட்டணி வைக்க எல்லாருமே தவம் கிடக்குறாங்க அப்படிங்கிறார் அண்ணாமலை.
கரெக்டு தான். என்ன வளர்ந்துருக்குதுன்னா அவங்கக்கிட்ட ஆட்சி டெல்லியில் இருக்கிறதுனால நான் தான் கமலாலயத்தில் பார்த்துருக்கேன், பெரிய கூட்டம் நிற்கும். நான் கூட அடே அப்பா கட்சி என்னம்மா வளர்ந்துருக்குது இவ்வளோ தொண்டர்கள் பார்த்தா, ஏன்னா அந்த பெல்லு எப்படி இது இன்றைக்கி சாங்ஷன் ஆகிடுங்க சொல்லியாச்சு. இன்றைக்கி ஒரு மத்தியானத்துக்குள்ளார சாங்ஷன் ஆகிடும், நான் அப்படியே வந்து ஆகிடும், கிளியர் ஆகிறதுக்கெல்லாம் ஒரு வாரத்தில் வாங்கி போடலாம். அந்த கான்ட்ராக்ட் என்னாச்சு? பேச்சியாச்சு என்ன, அண்ணா அண்ணன் போய் சொல்லிட்டாருல, கான்ட்ராக்ட் வந்துடும், கவலைப்படாது. அவங்க தான் நிற்கிறாங்க அங்கே. கமலாலயங்கிறது வந்து ஒன்றிய அரசனுடைய கமிஷன் ஏஜென்ட்டு, அந்த க கமிஷன் இது பண்ணுறது, கான்ட்ராக்ட் கொடுக்குற இடமா இருக்கிற ஒரு ஆஃபீஸாக தான் இருக்குது. அங்கே கட்சி பற்றி பேசுகிறாங்க. அவங்க பார்த்தாக்கா இவ்வளோ பேசிவிட்டு அந்த ஆள் கழுத்தில் மஞ்சள் துண்டி எல்லாம் வந்து அந்த அவங்க காவி இதெல்லாம் போட்டுட்டு வந்து அது அந்த ரோடு உங்களுக்கு தெரியும், ரொம்ப நேரம் ரோடு, காரெல்லாம் வர முடியாது. அந்த மெயின் ரோடுக்கிட்ட போனாக்கா பிஎம்டபிள்யூ, போர்ஷு, பென்ஸு இந்த காரில் வர்றவன் வந்து இறங்குறான். இங்கே வந்து தொண்டை மாதிரி வந்து நிற்கிறான். யாரானா எல்லாம் கான்ட்ராக்ட் பேசுகிறவன் கமிஷன் ஏஜென்ட்டு, அவங்க தான் அங்கே நிற்கிறாங்க. அப்படி தான் வளர்ந்துருக்கு, பெரிய வளர்ச்சி. ஆட்சியில் இல்லைன்னு வச்சுங்க, அடுத்த நிமிஷம் அவங்களுக்கு அட்ரஸ் இருக்காது.
செந்தில் பாலாஜி அவர்கள் மீது இப்போ அடுத்தடுத்து இந்த அமலாக்கத்துறை வந்து அவருடைய ஜாமீனை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போகிறாங்க. டாஸ்மார்க் அலுவலகத்தில், தலைமை அலுவலகத்தில் சோதனையிடுறாங்க. செந்தில் பாலாஜிக்கு ஒரு மிக மீண்டும் ஒரு அழுத்தம் கொடுக்க பாஜக முயற்சி பண்ணுதுங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
குற்றச்சாட்டு அது உண்மை. இப்போ அவங்க அமலாக்கத்துறை தாங்க அவங்களுடைய மெயின் இது. செந்தில் பாலாஜி ஒரு வருஷம் மிரட்டி பார்த்தாங்க, அவர் பாட்டுக்கு உக்காந்துட்டு தான் இருந்தார். நீதிமன்றம் எப்போ அவர் ஏன் விட்டுச்சு தெரியுங்களா? ரெக்கார்டு வர ஆரம்பிச்சிருச்சு. உலக சாதனை நீதிமன்றத்துக்கு. ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்கு ஜாமீன் கொடுக்க மறுக்கப்பட்ட இது அதில் வந்து உலகத்து வரலாற்றிலே இத்தனை தடவை ஜாமீன் மறுக்கப்பட்டதே கிடையாதுன்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு சாதனையாளர் விருதுக்கு ஏற்பாடாக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் ஜட்ஜஸ் பார்த்தா உடம்பு மானமெல்லாம் போயிடுன்னு சொல்லிட்டு தான் விட்டாங்க. அதனால தான் விட்டாங்க. அந்த அளவுக்கு கேவலமாக போயிடுச்சு. அது இதெல்லாம் எதிர்பார்த்தா தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. தேர்தல் நெருங்க நெருங்க நிறைய ரெய்டுகள் நடக்கும், நிறைய க கலவரங்கள் வெடிக்கும், ஜாதி கலவரங்கள் வெடிக்கும், மத கலவரங்கள் வரும். திருப்பரங்குன்றத்தை ட்ரை பண்ணாங்க, ஃபெயிலியர் ஆகிடுச்சு, சரியாக வரல. அது அதுக்கு ஆரம்பிச்சது தான். அதான் முருகனை கும்பிட்டு அதில் தான் ஆரம்பிக்கிறது தான் பண்ணாங்க, அது சரியாக வரல.
இல்லை, கொங்கு பகுதியில் அண்ணாமலை பாஜக கொஞ்சம் வலிமையாக இருக்குது, எடப்பாடி அதிமுக கொஞ்சம் வலிமையாக இருக்குது. அப்புறம் ஏன் செந்தில் பாலாஜிக்கு இவ்வளோ அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு பார்க்குறேன்.
அப்புறம் அவங்க நல்லா இருந்தாக்க ஏங்க இந்த பிரச்சனை வருது? நான் இப்போ சொல்கிறேங்க, செந்தில் பாலாஜியோட நிற்காது. திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் கே என் நேருவை வந்து நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் கே என் நேரு வீட்டில் ஒரு ரைடு நடக்கும். திருவண்ணாமலை ஏவா வேலு, ஈரோடு முத்துசாமி, சேகர் பாபு சென்னையில், இவங்க எல்லார் வீட்லேயும் ரெய்டு நடக்கும். அவங்களாம் தயாராக இருக்கணும். இவங்களெல்லாம் மிரட்டி உள்ளே தள்ளிடுவேன், ஜாக்கிரதை எலெக்ஷனில் வேலை செய்யாத வெளியே போ அப்படிம்பாங்க. இப்போ இந்த வேலுமணி நாங்கள் தங்கமணின்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. அந்த ரெண்டு பேரும் எதனால் அவங்கள பிடிச்சி குடஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க? இப்போ பழனிசாமிக்கு வந்து என்ன இருபது எம்எல்ஏ கிடைச்சது வந்து அவங்க அந்த கொங்கு மண்டலத்தில் மாத்திரம் கிடைச்சது காரணம் வேலுமணி ரங்கமணி அந்த ப செல்வாக்கில் தான் வந்தது. அந்த செல்வாக்குங்கிறது என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அமலாக்கத்துறை வந்தது, இப்போ சரண்டர் ஆகிட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்க வேண்டியது தானே. ஆண்டவன் சொல்கிறான், அருணாச்சலம் செய்கிறான், அவ்வளோதான். அமித்ஷா தான் இங்கே ஆண்டவன். இப்போ விஜய் ஏன் கட்சி ஆரம்பித்தார்? அமலாக்கத்துறையினுடைய அழுத்தம் தான். அவங்க அப்பா கட்சி ஆரம்பித்தாருங்க ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அன்றைக்கி அரசியலுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க அப்பா மிரட்டி கட்சியை கலைக்க வச்ச ஒரு ஆள், அரசியலுக்கு வரமாட்டேன்னு போன ஆள் இன்றைக்கி அரசியலுக்கு வர்றேன் திமுக ஒழிப்பேன்னு பேசுகிறாருன்னா என்ன அர்த்தம்? ஒரு இங்கிலீஷ் படத்தில் வரும், if he dies you die அப்படிம்பா. அவன் அவனை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்குது, அவன் செத்தானா நீ செத்த அப்படின்ட்டு போயிடுவான். அது மாதிரி திமுக ஜெயிச்சதுன்னா நீ காலி அப்படின்ட்டாங்க அமலாக்கத்துறை. அதுக்கு தான் வர்றாரு, நிற்கிறாரு. அது பார்த்தீங்கன்னா அவர் வந்து மனசார வரல. ரஜினியை மிரட்டினாங்க. ரஜினி சாமர்த்தியமாக வெளியே போனார். சாமர்த்தியமாக க சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டாரு. அது சரிங்க கட்சியை ஆரம்பிச்சிடுறேங்க, அமைப்பு செயலாளர் போட்டாச்சுங்க, கட்சி ஆஃபீஸ் போட்டாச்சுங்க, கூட மா கூட்டமெல்லாம் நடத்திட்டார், எல்லாம் பண்ணிட்டார், எல்லாம் போட்டு இது பண்ணார். ஷூட்டிங் போனார், ஷூட்டிங்கில் வந்து மயக்கடிச்சு விழுந்தார். கொரோனா, சிவியர் கொரோனா, உயிருக்கு ஆபத்து, ஹைதராபாத்தில் அட்மிட் பண்ணிட்டாங்க, உயிருக்கு ஆபத்துன்னாங்க. எல்லாம் பண்ணிட்டு வந்தோன்னே பரிபூர்ண ஓய்வு, சினிமாவிலே நடிக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு வந்தப்புறம் மருத்துவர்கள் ஆலோசனை. அதுக்கப்புறம் வந்து ரஜினியை மிரட்டினாங்க. ரஜினி ரஜினி எங்கள் தலைவர் சாவ கிடக்கிறார், அவரை வந்து அரசியலுக்கு கூப்பிட்றான்னு பேக் ஃபேர் ஆகிடும். பாஜகவுக்கு ஒன்றும் பண்ண முடியல, ரஜினி தப்பிச்சிட்டார். அப்படி தான் அவர் தப்பிச்சார். இவரை கூப்பிட்டாங்க. ஒரு வருஷத்து ஒன்றா முதல் ஆண்டு விழாவும் கொண்டாடிட்டார். மொத்தமாக நாலு கூட்டம் போட்டிருக்கார். அவர் கண்ணுக்கு க நம்ம மூணு கூட்டம் தான் போட்டிருக்கார். ஒரு கூட்டம் வழக்கப்படி காணாமல் போயிட்டார். மாநாடு நடத்தி க கட்சி தொடக்க மாநாடு நடத்தினார். அடுத்தது அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு நடத்தினார். அதுக்கு அடுத்து வந்து பரந்தூர் விமான நிலையத்து போராட்டத்தை வந்தார். இந்த மூணு கூட்டத்தை தவிர அவர் வெளியே வரவே இல்லை அவர். ஏன்னா அவர் அதில் தயாராக இல்லை. அரி அவர் பேரில் அறிக்கைகள் தான் வந்துக்கிட்டு இருக்கு. அவர் பேரில் அறிக்கைகள் தான் வந்துட்டு. நான் தான் சொன்னேன், அவர் கடவுள் மாதிரி ஆகிட்டார். கண்டவர் விண்டலர், விண்டவர் கண்டலர். பார்த்தவனுக்கு தே அவர் என்ன என்னன்னு தெரியும், எப்படி இருப்பார் சொ அவன் பார்த்தவன் உயிரோடு இல்லை, உயிரோடு இருக்கவன் பார்த்தது இல்லை. அது மாதிரி தான் க விஜய் என்ன நட பண்ணுறாரு ஏது பண்ணுறாரு இன்னும் ப அந்த பனையூர் பங்களா விட்டு வெளியே வந்த மாதிரி தெரியும்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.